ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் மூலமாக நிறைய சங்கடத்தை பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா மகர ராசி நேயர்கள் என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமானது, பண வரவானது கையில வராமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா கணவன் மனைவிக்கு இடையே நிறைய சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய சில விஷயங்கள் கூட உங்களுக்கே பார்த்தீங்கன்னா எதிர்வினையாக அமைந்து விடுது. இப்படி நிறைய சங்கடமானது இருந்து கொண்டுதாங்க மகர ராசி நேயர்களுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி பதினைந்து நாட்களிலாவது ஏதாவது நல்ல மாற்றங்களானது ஏற்படுமா? பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பழமொழிக்கு ஏற்ப மகர ராசி நேயர்களுக்கு இனியாவது அவங்களுடைய வாழ்க்கையில நினைச்சபடி நடக்குமா? அதே போல அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்து கொண்டு இருக்கின்ற வண்டி வாகனம், அது மட்டும் இல்லாம நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் தற்போது சாதகமாக இருக்கா? இல்லை என்றால் தற்போது பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுமா? தொழில் ரீதியாக அடுத்தபடியாக வேறு ஏதாவது முதலீட்டை செய்யலாமா? இல்லை என்றால் தற்போது செய்யக்கூடிய தொழிலை அப்படியே தொடரலாமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது சில கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சேர்க்கையை வைத்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஓரளவுக்கு முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனையை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த இடத்துல பாம்பானது இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல அந்த இடத்திற்கே நம்ம போக மாட்டோம். அப்படியே ஒருவேளை அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இக்கட்டமான சுச்சுவேஷன் ஏற்பட்டாலுமே நம்ம ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாதுகாப்போடு அக்கறையோடு தான் நம்ம சென்றுட்டு வருவோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, என்னென்ன சந்தோஷங்கள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் போது அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளும்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு தொழிலில் இப்போது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது, இந்த நேர காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் உங்களுடைய தொழிலில் எப்போதும் போடக்கூடிய எஃபர்ட்டை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக எஃபர்ட் போடும்போது இன்னும் அதிகப்படியான இரட்டிப்பு லாபத்தை நம்ம பார்த்து கொள்ளலாங்க. ஸோ இப்படி ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இப்படி நீங்கள் கணித்து சொல்லக்கூடிய இந்த கணிப்புகள் அப்படியே நடக்குமா, இதை நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நூறு சதவீதத்தில் இந்த கணிப்புகள் பார்த்தீங்கன்னா, அதாவது இது பொது பலன்கள் தானே, ஸோ இந்த பொது பலன்கள் அனைத்துமே ஓரளவுக்கு ஒவ்வொருத்தருடைய மகர ராசி நேயர்களுக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆனது அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில பலன்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த ஒரு விஷயங்கள், அதாவது இந்த ஒரு கணிப்புகள் அப்படியே உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நடக்குங்க. ஏன்னா பலருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன கணிப்புகள் அப்படியே நடந்து இருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் கமெண்டில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு இந்த கணிப்புகளை பாருங்கள். உங்களுக்கும் எந்த அளவுக்கு இந்த கணிப்புகளானது உங்களுடைய லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆச்சு, நீங்கள் டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த கணிப்புகளுக்கு அப்படிங்கிறதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். இதன் மூலமாக சனியுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. ஒரு சில டவுட் இருக்கும், என்ன தை மாதமானது முப்பத்தோரு நாட்கள் இருக்குது, ஆனால் ஏன் இவங்க இந்த கடைசி பதினைந்து நாட்களை மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களானது இருக்கலாங்க. காரணம் என்னன்னா, இந்த தை மாதத்துடைய கடைசி பதினைந்து நாட்களில் தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றமானது ஏற்படுது. இதன் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட உள்ளது. அதனால தான் இந்த தை மாதத்துடைய கடைசி பதினைந்து நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்றோங்க. தை மாதத்துல சூரியன் மகர ராசியில பயணம் செய்வதால தான் மகர மாதம் அப்படின்னு சொல்றோங்க. செவ்வாய் தனுசு ராசியில நின்று கொண்டு இருக்காரு. இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ராசிக்கு மாறப்போகிறார். புதன் தனுசு ராசியில நிற்கின்றார். பதிமூன்றாம் தேதி மகர ராசிக்கு போக போகிறார். குரு மேச ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் விருச்சிக ராசியில அமர்ந்து இருக்காரு. அதே போல தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி செல்ல போகிறார். சனி கும்பராசியில இருக்காரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறார். எனவேதான் இந்த ஒரு கிரகங்களுடைய பயணத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணிய காரியங்கள் தடையின்றி நடந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதமானது அமைய போகிறது. அதாவது இத்தனை நாட்களாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கான தீர்வானது இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்க போகிறது.
அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கடைசி பதினைந்து நாட்களில் கிடைக்க போகிறது. இதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியானது இருக்குங்க. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைத்து கையிருப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது ஏற்படக்கூடுங்க. அதாவது கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றமானது ஒரு படி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு லாபமானது தொழில் ரீதியாக கிடைச்சிருக்குங்க. மேலும் வீட்டில் நடக்கக்கூடிய சுப செலவுக்காக நெருங்கிய நண்பரிடம் கடன் வாங்க வேண்டிய நிலையானது உருவாகும் என்பதால் அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் இருக்கு, பணம் கையில் இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அனாவசியமான ஆடம்பரமான செலவுகளை செய்யாதீங்க. அந்த பணத்திற்காக ஏதாவது சில செலவுகளானது வரலாம், சுப செலவுகள் கூட ஏற்படலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பணத்தை பார்த்தீங்கன்னா சேகரித்து வைத்துக் கொள்வது, சேமித்து வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இது உங்களுடைய வருங்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. ஸோ பணம் இருக்குது அப்படின்ட்டு செலவு செஞ்சிடாதீங்க. வீடு கட்ட ஆரம்பித்து இடையில ஏற்பட்ட தடங்களால் நின்று போன கட்டுமான பணியானது நிறைவேறி புதிய வீட்டுக்கு குடி செல்ல ஏற்பாடு செய்வீர்கள். அந்த அளவிற்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் நிலம் வாங்கிட்டு வீடு கட்டலாமா, அது தொடர்பான ப்ராசஸில் இறங்கலாமா, எங்களுக்கு வருமானம் கை கொடுக்குமா அப்படின்னு எல்லாம் சிலரானது யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாதத்தில் நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா தொடங்கலாங்க. நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு பணமானது கைக்கு சாதகமாக கிடைக்கும். வீட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா கட்டி முடித்து நீங்கள் சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு குடியேறலாங்க. ஸோ அதே போல தாங்க நிலம் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தாலும் அதுலேயும் உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. ஆன்லைன் ரம்மி போன்ற சூதாட்டங்களில் ஈடுபட்டு கையில் இருக்கக்கூடிய பணத்தை இழக்க வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இது போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை என்றால் தேவையில்லாத நஷ்டமானது ஏற்படும். அப்புறம் நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா பின்னால் உட்காந்து வ வருத்தப்படுவீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையால் புகழை அடையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையானது உருவாகும். உங்களுக்கென்று ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பானது கிடைக்கும். பிள்ளைகள் படிப்பில் அக்கறையாக இருந்து பெற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். கணவனோடு கோபித்து கொண்டு சில பெண்கள் தாய் வீடு வருவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதால் கொஞ்சம் அந்த தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது ரொம்பவே சிம்பிள் தாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போனாவே பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக எந்தவித பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரிடமும் அன்பாகவே பழகுங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரிங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் ஒரு முறை பேசி நீங்கள் நிதானமாக இருவரும் பேசிவிட்டாலேயே அந்த பிரச்சனைக்கான முடிவானது கிடைத்துவிடும். இது போன்ற பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்துக்கலாங்க. பெரியவர்கள் விட்டு கொடுத்து போய் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதே போல தாங்க கணவன் மனைவிக்கு இடையேயான பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்து கொள்வதும் பிரச்சனையை பெரிதுபடுத்தாமல் இருப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதமானது ஓரளவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள்ல சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.